அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குழந்தைகளே,
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நல்லா இருக்கிறீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லான்னு சொல்லணும். நல்லா இருக்கிறீங்களான்னு யாராவது கேட்டா அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா நம்மளை நல்லா வாழ வைக்கிறது யார் தான்? அல்லாஹ் தான். துன்பமா இருக்கும்போது என்ன செய்யணும்? அப்பமா அல்ஹம்துலில்லாஹ்னு தான் சொல்லணும். அல்லாஹ்வுக்கு அது ரொம்ப பிடிக்கும். துன்பத்தோட நேரத்திலையும் தன்னை அடியான் புகழணும்னு விரும்புவான். நம்ம படைச்ச நம்மளை அடி நம்முடைய அடியான் வந்து நம்மளை துன்பத்திலையும் புகழ்றானேன்னு அல்லாஹ் விரும்புவான். சரி, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கிறீங்க. இப்போ இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது வந்து கலிமாவினுடைய இன்னொரு வெற்றி வாசல். மொத்தம் அஞ்சு வாசல் கலிமாக்கு, அஞ்சு வெற்றின்னு வச்சுக்கோ. அதில் ரெண்டாவது வெற்றி வாசல் ஷஹாதத்துன்னு சொல்லுவாங்க. இந்த இரண்டாவது கலிமாவுக்கு என்ன சொல்லுவாங்க? ஷஹாதத். ஃபர்ஸ்ட் இந்த லா இலாஹா இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா இருக்கு இல்லையா, அல்லாவை தவிர எங்க அதை அர்த்தத்தை சொல்லுங்க பார்ப்போம்.
வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் அடியாராகவும் திருத்தூதராகவும் இருக்கிறார்கள்.
அடியாருன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய அவனுடைய தனிப்பட்ட ஸ்பெஷல் அடியார் அவங்க. சாதாரண அடியார்லாம் நம்ம நினைச்சிடக்கூடாது, நம்மள மாதிரி தான் அவங்க அப்படின்லாம் நினைச்சிடக்கூடாது. அதே போல் தூதர்னு சொன்னால் மெசேஜ், அல்லாஹுடைய குட் அந்த மெசேஜ், அப்படி குரானையும் ஹதீஸையும் நமக்கு சொன்னவங்க. சரி, ஹைர். இந்த லா இலாஹ இல்லல்லாவையே ஊர்ஜிதப்படுத்தக்கூடிய விதத்தில் ஒரு விஷயத்தை அழுத்தமாக சொல்றது, அதனுடைய வேல்யூ வந்து கொஞ்சம் அதிகமாகும். நான் தான் சொன்னேன், ஒரு விஷயத்தை நான் கேட்குறேன், நீங்கள் தானே சொன்னீங்க அப்படின்ட்டு. அப்போ நீங்கள் அதை சொல்கிறீங்க, நான் தான் சொன்னேன் அப்படின்ட்டு. அதை இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக சொல்கிறதுக்கு என்ன செய்றீங்கடா, நான் தான் சொன்னேன், நான் தான், நானே தான் சொன்னேன், நான் தான் சொன்னேன், நானே தான் சொன்னேன். அப்போ ஒரு அழுத்தம், ஒரு புஷ்ஷிங். அந்த அழுத்தம் சொல்லும்போது அதில் இருந்து விலகாது. என் மைண்டு என்ன செய்யாது? விலகாது. மைண்டு விலகுமா? ஐயோ புள்ள இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறாங்களே, அது அப்போ அந்த விஷயம் உண்மையாக தான் இருக்கும், அது சொன்னது உண்மைதான் அப்படின்னு ஒரு அழுத்தம் கொடுத்து சொல்லும்போது அதில் வந்து நான் எனக்கு வந்து வேற சிந்தனையே போகாது. அப்போ அந்த வேற சிந்தனையை விட்டு நம்மளை காப்பாற்றி அல்லாவை பக்கம், அல்லாவின் பக்கம் ஒரே சேரா, என்ன சொல்றது, ஒரு அழுத்தமாக நம்முடைய எண்ணத்தை கொண்டு போகிறது தான் இந்த ஷஹாத் கலிமாவுடைய மோட்டிவ், அதனுடைய அடிப்படையே அதுதான். சொல்லுங்க, அஷ்ஹது
அஷ்ஹது
அல்லா இலாஹ
அல்லா இலாஹ
இல்லல்லாஹு
இல்லல்லாஹு வஹ்தஹு
வஹ்தஹு லா ஷரீக லஹு
லா ஷரீக லஹு வ அஷ்ஹது
வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன்
அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு.
அப்துஹு வ ரசூலுஹு. இரண்டாம் கலிமா
இரண்டாம் கலிமா ஷஹாதத் அஷ்ஹது
ஷஹாதத் அஷ்ஹது அல்லா இலாஹ
அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது
இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன்
அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு.
அப்துஹு வ ரசூலுஹு. இதுல என்ன இப்போ அதனுடைய மீனிங்கை நம்ம பார்க்க போறோம். நான் சொன்னேன் இல்லையா, அல்லாஹுடைய அந்த ஏகத்துவத்தையும், ஏகத்துவத்தைன்னு சொன்னா அவன் வந்து அவன்தான் இறைவன், வேற எந்த இறைவனும் இல்லை. ஒருவன் அவன்தான், ஒருவன் தான், அந்த ஒருவன் தான் இறைவன். அந்த ஏகத்துவத்தை கலிமாவை நல்ல ஊர்ஜிதமா அழுத்தம் திருத்தமா சொல்றது தான் இந்த கலிமா. அஷ்ஹது, நான் சாட்சி சொல்கிறேன். சொல்லுங்க.
அஷ்ஹது, நான் சாட்சி சொல்கிறேன்.
அல்லா இலாஹ இல்லல்லாஹு,
அல்லா இலாஹ இல்லல்லாஹு,
அல்லாஹ்வை தவிர கடவுள் இல்லை என்று,
அல்லாஹ்வை தவிர கடவுள் இல்லை என்று.
நான் மரம் மட்டை அது இது எதுவுமே கடவுள் இல்லை, அல்லாஹ் ஒருவன் தான் கடவுள், அவனை தவிர கடவுள் இல்லை என்றும்,
அவனை தவிர கடவுள் இல்லை என்றும்,
வ- வ அஷ்ஹது இல்ல அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹுன்னு சொல்லிட்டு அப்புறம் வஹ்தஹு எப்படி சொல்லணும்?
வஹ்தஹு,
அவன் தனித்தவன்.
அவன் தனித்தவன்.
அவனுக்கு மனைவி மக்கள் இருக்காங்களா?
இல்லை.
ஆ? மாமா மச்சான் இருக்கிறாங்களா?
இல்லை.
பேரம்பேத்தி இருக்கிறாங்களா? அப்படியெல்லாம் குடும்பம் இருந்துச்சுன்னு சொன்னா அது பத் அது அது பத்தின உள்ள கவலை தான் இருக்கும். மற்ற ப அடியார்களை பற்றி கவலை இருக்குமா?
இருக்காது.
அ- அடியார்களை பற்றி உள்ள கவலை இருக்குமா? இருக்காது. குடும்பம் கோத்திரம்னு சொல்லி கடவுளுக்கு இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, அந்த பொண்டாட்டி சாப்பிட்டாளா, மனைவி சாப்பிட்டானா, மக்கள் சாப்பிட்டாங்களா, நம்ம குடும்பத்தார்கள் எல்லாம் கரெக்டாக இருக்கிறாங்களான்ட்டு இது பற்றி உள்ள கவலை தான் இருக்கும். மற்ற அடியார்களை பற்றி உள்ள கவலை இருக்குமா? இருக்காது. அதனால இது போன்ற கற்பனைகளிலிருந்து அல்லாஹ் தூய்மையானவன். புரியுதா? அவன் தனித்தவன். அவன் என்னது?
அவன் தனித்தவன்.
லா ஷரீக லஹு, அவனுக்கு ஈக்குவலா யாருமே கிடையாது. லா ஷரீக லஹு சொல்லுங்க.
லா ஷரீக லஹு.
அவனுக்கு இணையாக
அவனுக்கு இணையாக யாருமே இல்லை.
யாருமே இல்லை. அவனுக்கு ஈக்குவலா உலகத்துல யாராவது இருக்காங்களா?
இல்லை.
எங்க அம்மா அல்லாஹ் மாதிரி, எங்க அப்பா அல்லாஹ்வை மாதிரி, எங்க டீச்சர் அல்லாஹ்வை மாதிரி, ஆ? சொல்லலாமா?
சொல்லக்கூடாது.
அல்லாஹ்வை மாதிரின்ற அல்லாவையே அங்கே இழுத்துடக்கூடாது. எங்க டீச்சர் எங்க அம்மா மாதிரி நல்லவங்க, எங்க அப்பாவை மாதிரி நல்லவங்க, அல்லது எங்களுடைய எங்க ஃப்ரெண்டு வந்து ரொம்ப நல்லவ, இவளை மாதிரி நல்லவன்ட்டு மனிதர்களுக்குள்ள ஈக்குவல் பண்ணிக்கிறலாம். மனிதர்களுக்குள்ள ஈக்குவல் பண்ணிக்கலாம். அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வை அந்த இடத்துல கொண்டு வரலாமா?
கொண்டு வரக்கூடாது.
ரசூல்லாவையும் கொண்டு வரக்கூடாது. ரசூல்லாவை மாதிரி இவர் நல்லவர்னு சொல்லலாமா?
சொல்லக்கூடாது.
அவங்க கிட்டே போயிடக்கூடாது. அவங்க உயரத்தில் இருக்கக்கூடிய மாணிக்கம், உயரத்தில் கோபுரத்தில் இருக்கக்கூடிய என்னது உயர்ந்த என்னது எட்ட முடியாத ஒரு இது, அவங்க கிட்டையெல்லாம் போக முடியாது. அல்லாவையும் இழுக்கக்கூடாது, அதுக்கப்புறம் வேற யாரையும் இருக்கக்கூடாது,
ரசூல்லா
ரசூல்
ரசூல்லாவையும் இழுக்கக்கூடாது. அப்படி செய்யறது கண்ணிய குறைவு அவங்களுக்கு. அல்லாவுக்கு செஞ்சோன்னு சொன்னால் அது ஷிர்கா மாறிடும். அது எப்படியே மாறிடும்?
ஷிர்கா.
ஷிர்கு இணை வைக்கிறதா மாறிடும். அப்புறம் வாஷ்ஹது சொல்லுங்க,
வ அஷ்ஹது
வாஷ்ஹது
நான் சாட்சி சொல்கிறேன்,
நான் சாட்சி சொல்கிறேன்.
நான் சாட்சி சொல்கிறேன்.
அன்ன முஹம்மதன்
அன்ன முஹம்மதன்
அன்ன முஹம்மதன்
நிச்சயமாக, நான் சொன்னேன் இல்லையா அழுத்தம் கொடுக்கிறது, நிச்சயமாக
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 முஹம்மதன் ஹஸ்ரத் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்
ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்
ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துஹு
அப்துஹு அல்லாஹ்வுடைய அடியாராக,
அப்துஹு அல்லாஹ்வுடைய அடியாராக
அல்லாஹ்வுடைய அடியாராக வ ரசூலுஹு
வ ரசூலுஹு அல்லாஹ்வுடைய திருத்தூதராக
வரசூலுஹு
அல்லாஹ்வுடைய திருத்தூதராக
அல்லாஹ்வுடைய திருத்தூதராக
இருக்கிறாங்க.
இருக்கிறார்.
இருக்கிறார்கள்.
புரியுதா? திருத்தூதர்னு சொன்னா அதான் மெசேஞ்சர் தான், மெசேஜை கொண்டு வர்றவங்க தான். ஆனால் அந்த மெசேஞ்சர்ஸ்லேயே ரொம்ப பெரிய மெசேஞ்சர் அவங்க. என்ன நம்மளை மாதிரிலாம் நினைச்சிடக்கூடாது, புரியுதுங்களா? நம்மளும் மெசேஜ் இங்கிருந்து அங்கே சொல்லுவோம், ஆனால் அந்த மெசேஜ் அந்த மெசேஜ் ஒன்றா இல்லை.
இல்லை.
அது அல்லாஹ் என்ற உயர்ந்த சக்தி படைத்த அந்த இறைவன்கிட்டமிருந்து இறைவனிடமிருந்து நமக்கு நல்ல விஷயங்களை கொண்டு வந்து, அவனுடைய கட்டளைகளை கொண்டு வந்து மறுமை வாழ்க்கையை பற்றி நம்மளுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவங்க தான் ரசூல். புரியுதா? இன்ஷா அல்லாஹ் இரண்டாம் கலிமா ஓரளவு நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இன்னும் ஒரு ஒழுக்கம் மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நீங்கள் இல்லை ஆண் குழந்தைகளும் இருக்கிறீங்க, பெண் குழந்தைகளும் இருக்கிறீங்க. கண்ணியத்தை எந்த நேரத்தில் என்ன செய்யக்கூடாது? விடக்கூடாது. கண்ணியத்தை எந்த நேரத்தில் என்ன செய்யக்கூடாது? விடக்கூடாது. தலையில ஸ்கார்ஃப் அணிதல் அப்படின்றது பெண்களுக்குள்ள உயர்ந்த கண்ணியமான பண்பு. அதை வந்து இப்போவே நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் கரெக்டான முறையில் ஃபாலோ பண்ணணும். தலையில் ஸ்கார்ஃப் போடுறதுக்கு இல்லையா, புர்கா கொஞ்சம் ஒரு பத்து வயசு குழந்தையா இருந்தனா புர்கா போட்டுறணும். அதுக்கு முன்னாடி சுடிதார் இது போன்றவைகளை அணிஞ்சுக்கறலாம். ஆனாலும் உடம்பு தெரிகிற மாதிரி ஆடைகளை இப்பவுமே என்ன செஞ்சிடணும், சின்ன குழந்தையிலேயே என்ன செஞ்சிடணும்? அவாய்ட் பண்ணிடணும். ஏன்னா எந்த உடம்பை நம்ம காட்டி உலகத்துல திரியிறோமோ அந்த உடல் பகுதியை அல்லாஹ் சர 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 சரன்னு அறுத்து அறுத்து என்ன செய்வான்? நரகத்துல நம்மளை தூக்கி எறிவான். சரியா? அதனால எந்த காரணத்தை கொண்டும் உடல் அவயங்களை வெளியில காட்டிக்கிட்டு நம்ம அலையிறத இப்பமே அவாய்ட் பண்ணிடணும். நம்ம பெரிய பொம்பளை கிடையாது, ஆனாலும் ஆண் குழந்தைகளும் பெண் குழந்தைகளும் அல்லாஹ் ரசூல் எப்படி நமக்கு வெளிப்படையா இருக்கணும்னு சொல்லி சொல்றாங்களோ அதுல வெளிப்படை, எதுல ரகசியமா ரொம்ப கண்ணியமா மறைவா இருக்கணும்னு சொல்லி சொல்றாங்களோ அதுல கண்டிப்பா நம்ம மறைவா தான் இருக்கணும். முக்கியமா ஸ்கார்ஃப், கரெக்டான முறையில ஸ்கார்ஃப் போட்டு தான் நம்ம என்ன செய்யணும், வெளியில போகணும். நம்ம சின்ன புள்ள தான், நம்ம இதெல்லாம் நம்மள்கிட்ட கேட்க மாட்டான்னு நினைக்கக்கூடாது. ஐந்தில் வளையாதது ஐம்பதிலும் வளையாதுன்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி. ஒரு அந்த காலத்தில் உள்ள என்ன சொல்றது, பழைய மொழின்றதுக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்லலாம்? ஆ ப்ராவப்பா, ம் அந்த மாதிரி அந்த பழைய மொழியில வந்து சொல்லுவாங்க, அஞ்சுல வளையாதது ஐம்பதுலையும் வளையாதுண்டு. இப்பவுமே நீங்க வந்து இந்த ஸ்கார்ஃப் என்ற ஒழுக்கத்தை கலாக தலையை மறைச்சு உங்களுடைய முகத்தை அழகான முறையில் மறைச்சு கண்ணியமான முறையில் நீங்கள் அலைஞ்சிங்கன்னு சொன்னால் அது யார் யாருக்கு பிடிக்கும்? படைத்த அல்லாவுக்கும் பிடிக்கும், மனிதர்களுக்கும் பிடிக்கும். அல்லாவுக்கும் என்ன செய்யும்? பிடிக்கும். மக்க மற்ற மக்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கும் பிடிக்கும். மக்கள் யாரை சிலாகித்து சொல்லுவாங்க, யாரை ரொம்ப பாராட்டுவாங்க? அந்த குழந்தைய பாரேன், ஸ்கார்ஃப் போட்டு எவ்வளோ இஸ்லாமிய பண்பா அழகா இருக்கு. எந்த பிள்ளையாவது நே சனியை ஸ்கார்ஃப் போட்டு அலையுது அப்படின்னு சொல்லி திட்டுவாங்களா? ஏன் இந்த பிள்ளை ஸ்கார்ஃப் போட்டு அலையுது அப்படின்னு யாராவது திட்டுவாங்களா? ஸ்கார்ஃப் போடும்போது மேலும் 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 உங்களுக்கு ரெஸ்பெக்ட் என்ன செய்யும்? அதிகமாகும். அல்லாவிடத்துலையும் அதிகமாகும், யாருமே யார்கிட்டையும் அதிகமாகும், மக்கள்கிட்டையும் உங்க சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்டையும் அதிகமாகும். அதை இன்ஷால்லா ஃபாலோ பண்றீங்களா?
இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.